ஆயிர கணக்குல ரெவல்யூஷன்ஸ் என்ற பேர்ல வயலஸ் நடந்து கொண்டு இருக்குது எண்பத்தொறாயிரம் பேர் கையை கட்டி என்னடா செய்யறது முழிச்சு தெரிக்கிறான் ஹபீப் சல்லல்லாஹ் வலைவர் செல்லம் லேஷா இத பிரிச்சு கையில தந்தாங்க சின்ன பிள்ளைக்கு மாதிரி இன்னைக்கு முழு உலகம் ஏற்றுக்கொள்ளுது இனக்கலவரம் மத கலவரம் ஏன்னு வருது தெரியுமா ஒருவர் மற்றவருடைய கடவுளையோ அல்லது அவர்களின் வேத புத்தகத்தையோ அவரின் மதத்தையோ நிந்தனை செய்வதனால் விலங்குதா முஸ்லீம்களுக்கு அனுவரசனமா அல்லாஹ் கேசுற குர்பான் கேசுற ரசுல்லா கிறிஸ்துவர்கள் கேசணுமா ஜீசஸ் கேசுற பைபிள் கேசுற பௌத்தர்கள் கேசணுமா ட்ரிபிட்டாக்கா கேசுற புத்த பெருமான கேசுறேன் இப்படி யாரு யாரு இன்னொரு மதத்தை இன்னொரு கடவுள இன்னொரு வேத புத்தகத்தை கொச்சப்படுத்துறது தானா இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் உலகத்துக்கு வார்த்தை காரணம் கண்ணியத்துக்குரிய கணவான்களே சொலூஷன் என்ன சொல்கூஷன் செல்லுது மனிதர்களே மத்த மார்க்கத்தில் உள்ள கடவுளை ஏசாதிங்க மார்க்கத்துல உள்ள கடவுளை ஏசா ஏசா நீங்க அப்படி ஏசினா அவனும் திருப்பி அல்லாவுக்கு ஏசுவான் சொல்யூஷன் முடிஞ்ச பிரச்சனை சொல்டா நீ நிறைய நாடுகள் நான் நாடு கண்ட்ரி வைஸ் சொல்லலாம் ஒவ்வொரு நாட்டிலையும் பாருங்க ஆரம்பிக்கொள்ளையே குர்வானு கேசி அல்லா ஆரம்பிக்கும் குஜராத் ஒவ்வொரு நாட்டிலையும் அல்லது அந்த அல்லது அந்த மதத்தை சொல்லித்தான் ஆரம்பிக்கிற குரான் ஆரம்பத்திலே ஆணி அடிச்சுட்டு நமிந்தும் இல்ல நீங்க அல்லா அல்லாதவர்களை வணங்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஏச வேண்டாம் இங்க நிறைய விளக்கம் சொல்லுவாங்க அவங்களோட கடவுளுக்கு ஏச வேண்டாம் பிரச்சனை முடிஞ்சா தன்யத்துக்குரிய கனவான்களே ரெண்டாவது சொல்லுவாங்க வித்து கொடுப்பு ரெண்டு மதத்துக்கு இடையில பிரச்சனை நடந்தா ஒத்தராவது இறங்கி வர இல்லைன்னா பிரச்சனை தொடரும் ஞானத்தம்பி கடையில அப்படிதானே ரெண்டு பேர் ஒருத்தர் இவ்வளவு இனக்கலவரம் நடந்து கொண்டிருக்கு ஆயிரக்கணக்கான சொல்லலாம் டைம் போதாது காஷ்மீர்ல ஒரு வருஷத்துக்கு இந்தியா அந்த டிஃபென்ஸுக்கு செலவழக்கூடிய சல்லி நைன்டீன் போர்டி எயிட்ல இருந்து இதுவரைக்கும் பார்த்தா காஷ்மீர் மாதிரி பல நாடுகள் வாங்கலாமா ஆனா இந்தியா விட்டுக் கொடுக்காது அங்க பாகிஸ்தான் விட்டு கொடுக்காது இப்ப ஜம்முல வாழ்றவனுக்கு கஷ்டம் காஷ்மீர்ல கஷ்டம் பலஸ்தீன பொதுமக்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்த செலவழிக்கக்கூடிய செலவுகள் பல பலஸ்தீன் தேசத்தை வாங்கலாம் ஆனா யூதர்களுடைய விடாப்பிடி கணம் விட்டு கொடுக்காத கணம் நாங்க எவ்வளவு அழிஞ்சாலும் பரவாயில்ல விட்டு கொடுக்க மாட்டோம் இப்பக்கு இஸ்ரேலோட எக்கனமி ஒன் தேர்ட் குழுந்தாச்சு மூணுல ஒரு பங்கு இல்ல எந்த அயண்டும முழு உலகத்துக்கும் வித்து கொண்டிருந்தாலும் அது அப்படியே சேல் அத வித்து படம் ஆகிருச்சு கண்டம் எந்த டேங்க் மெருக்கால உலகத்துல மஸ்ட் பவர்ஃபுல் கேனோன்னு சொல்லி கொண்டிருந்தாங்களோ அது ஃபெயிலியர் ஆனா அவன் அடிச்சு கொண்டுதான் இருக்கிறான் சுட்டு கொண்டுதான் இருக்கிறான் ஏன் விட்டு கொடுக்காத தன்மை ஹபீப் சலல்லாஹுல்ல நாங்க பாக்கணும் ரசூலுல்லா என்ன செய்றாங்க சலல்லாஹ் வலைவசல்லம் அவங்க உம்ராக்கு போற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க காபத்துல்லாக்கு போற மாதிரி சஹாபாக்களை தயாராச்சு கொண்டு அப்படியே வாராங்க குஃபார்கள் குறைசு மக்கள் வந்து முடிப்பாட்டினாங்க வரையலாது இயலாது ஊருக்கு வரையலாது இயலாது பெரியல் அடிச்சாங்க இப்ப சாபாக்களும் பேசுறாங்க அவங்களும் பேசுறாங்க பேசி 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 இங்க யாரு இருக்கிற உமர் பின் ஹத்தா பபு பேத்து ஜர்ரா ஹாலித் பின் வலித் ரலியல்லாஹுத்தாலும் பெரும் பெரும் வீரர்கள் அங்கேயும் அதே மாதிரி ஒரு குரூப் ஒன்று இப்ப என்ன செய்யறாங்க ஹபீப் சலுல்ல பேசி பேசி இப்ப அவங்களுக்கு தெரியும் ஏலா பேசி வெத்தேலா இப்ப நாங்க செய்யறது அநியாயம் என்று கடைசியில ஒரு கத்தத்துக்கு வந்தாங்க சரி இந்த வருஷம் வரமான வர வருஷமாங்க பார்த்தாங்க சரி அவ ஒரு படி இறங்கி வராம்தானே நாங்க ரெண்டு படி இறங்கி போமே சரிங்க சாப்பாக்களுக்கு இது கஷ்டமாயிடுச்சு அமர் கேட்டாங்க யார சூலா நாங்க ஹக்கல இருந்து கொண்டு இந்த அளவு பொறுமையா போகணுமா இன்னும் பல வார்த்தைகள் பாவிச்சாங்க அமர் ரவி அல்லாது மௌத்து வரைக்கும் அதை நினைச்சு கவலையும் பட்டாங்க இப்ப ரசூல் பார்த்தாங்க வந்தா அடிப்பேன் என்று குறைசிகள் சொல்றாங்க உடாத்தி அடிப்போம் என்று சகபாக்கள் சொல்றாங்க ரசூல்லா ரெண்டு சைட் பேலன்ஸ் பண்ணி யாரை ஷேப் பண்றதுக்கு எங்களுக்கு ரைட்ஸ் கூட இருக்குது சகாபாக்களை வாங்க கஷ்டப்பட்டு கூட்டி போயிட்டாங்க அழுவையோட போனாங்க கவனையோட போனாங்க சகாபாக்கள் ரசூலுவா யோசிச்சாங்க வார வருஷம் வாழ தானே அவன் ஒருபடி இறங்கி வந்துட்டான் தானே வரவே மாட்டான் விடவே மாட்டன் என்றவன் சரி வார வருஷம் வாங்கல விட்டாங்க அடுத்த தடவை நிம்மதிய கண்ணியமா பேத்து தவா செஞ்சாங்க இது இஸ்லாம் காட்டக்கூடிய ஹபீப் சல்லு வலி வசல்லம் அவர்கள் காட்டக்கூடிய